உங்களுக்கு பின்னாடி தெரிகிற இந்த அழகான சமுத்திரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன தோணும் அப்படின்னா, நீங்கள் இந்த கடற்கரையில் விளையாண்டது, உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண நல்ல நல்ல நினைவுகள் உங்களுக்கு வரும். எனக்கு எப்பெல்லாம் இந்த கடற்கரையை நான் பார்க்கிறேனோ அப்பெல்லாம் எனக்கு வேதத்துலேருந்து ஒரு சம்பவம் ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குவேன் அப்படின்னு சொன்னால், பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு இடரல் உண்டாக்குறேன் அப்படின்னு சொன்னால், என்னை தூக்கி இந்த கடலின் சமுத்திரத்தின் ஆழத்தில் எந்திர கல்லை கட்டி தூக்கி போடணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். எனக்கு இதுதான் ஞாபகம் வரும். எந்த கடற்கரைக்கு போய் நின்று அந்த கடற்கரையுடைய அழகை ரசிப்பதை விட எனக்கு இந்த வா வார்த்தை என்னுடைய இருதயத்தில் ரொம்ப தொடப்படும். ஆமாங்க, நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம், ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் ஒருவருக்கு நீங்கள் இடரல் உண்டாக்குவீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கும் அதே தண்டனை தான் வேதம் காட்டுகிறது. அப்போ நாம் யாருக்குமே இடரல் உண்டாக்கக்கூடாது. இடரல் உண்டாக்குனா எல்லாருமே ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், சமுத்திரத்தின் ஆழத்துல எந்திர கல்லை, ஒரு நல்ல பெரிய கல்லை கெட்டி நம்மளை தூக்கி போட போறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவருடைய நாமம் நம்மை கொண்டு தூஷிக்கப்படும் என்று சொன்னால் மனம் திரும்பி கர்த்தர் பக்கமாய் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். God bless you. Amen.